கர்நாடக மாநிலம் பெங்களூருவில் கடுமையான தண்ணீர் தட்டுப்பாடு நிலவி வருது. மக்கள் குடிதண்ணீர் கிடைக்காம தவிக்கிறாங்க. அடுக்குமாடி குடியிருப்புகள்ல தங்கி இருக்கிறவங்களுக்கு லாரி தண்ணீர் கூட கிடைக்காம பெரும் தவிப்புக்கு ஆளாகி இருக்காங்க. இந்த நிலையில குடிநீரை வீணாக்குபவர்களுக்கு பெங்களூரு மாநகராட்சி நிர்வாகம் அபராதத்தை விதிச்சுக்கிட்டு இருக்கு. காவிரி தண்ணீரை கார் கழுவுவது, தோட்டங்களுக்கு விடுவது போன்றவற்றுக்கு பயன்படுத்தியதா 22 குடும்பங்களுக்கு தலா 5000 ரூபாய் அபராதம் விதிக்கப்பட்டிருக்கிறது தெரிய வந்திருக்கு. பெங்களூரு நீர் வழங்கல் வாரியம் கிட்டத்தட்ட 1,10,000 ரூபாயை அபராதமாக வசூலித்துள்ளது அப்படின்னு சொல்லிட்டு டெக்கான் ஹெரால்டு வெளியிட்டிருக்கக்கூடிய செய்தியில தெரிவிக்கப்பட்டிருக்கு. மக்களுக்கு குடிக்கவே தண்ணீர் இல்லாத நிலையில சிலர் கார்களை சுத்தப்படுத்துறதுக்கும் செடிகளுக்கு ஊற்றுவதற்கும் கட்டுமான பணிகளுக்கும் பயன்படுத்தி வந்ததா பெங்களூரு நீர் வழங்கல் வாரியத்துக்கு புகார்கள் குவிந்த வண்ணம் இருந்திருக்கு. குறிப்பா மாநகரின் தெற்கு மண்டலத்துல கடுமையான தண்ணீர் தட்டுப்பாடு நிலவும் சூழலில் தண்ணீரை வீணாக்கினால் கடும் நடவடிக்கை எடுக்கப்படும்னு ஏற்கனவே மக்களுக்கு எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கு. தண்ணீர் பிரச்சனை நிலவுவதால ஹோலி பண்டிகை கொண்டாட்டங்கள்ல தண்ணீரை பீச்சி அடிப்பது மாதிரியான விளையாட்டுகளுக்கும் தடை விதிக்கப்பட்டிருக்கு. முன்னதா கர்நாடக முதலமைச்சர் சித்தராமையா பெங்களூருவில் ஒரு நாளைக்கு 2600 மில்லியன் லிட்டர் தண்ணீர் தேவைப்படும் நிலையில தற்போது 500 மில்லியன் லிட்டர் தண்ணீருக்கு தட்டுப்பாடு இருந்து வர்றதாகவும் மக்களின் அன்றாட தண்ணீர் தேவையை, குறிப்பா குடிநீர் தேவைகளை பூர்த்தி செய்ய தேவையான அனைத்து நடவடிக்கைகளையும் தனது அரசு எடுத்து வருவதாகவும் தெரிவிச்சிருக்காரு. பெங்களூருக்கு ஒரு நாளைக்கு தேவையான நீர்ல காவிரி நதியிலிருந்து 1470 மில்லியன் லிட்டர் தண்ணீர் கிடைக்கிறதாகவும் போர்வெல்கள்ல இருந்து 650 மில்லியன் லிட்டர் தண்ணீர் கிடைக்கிறதாகவும் சொல்லியிருக்காரு. பெங்களூருவில் இருக்கிற 14,000 போர்வெல்கள்ல 690 போர்வெல்கள் வற்றிவிட்டது. அது மட்டும் இல்லாம நீர்நிலைகள் ஆக்கிரமிப்பு இதற்கு மிக முக்கிய காரணமா அமைஞ்சிருக்கு. குடிநீர் தட்டுப்பாடு நிலவி வரும் பெங்களூருவில் மக்கள் காவிரி நீரை சிக்கனமாக பயன்படுத்த வேண்டும்னு தெரிவிக்கப்பட்டிருக்கு. குறிப்பா வாகனங்களை கழுவவும் கட்டுமானம் மற்றும் பொழுதுபோக்கு நோக்கங்களுக்காக குடிநீரை பயன்படுத்துவது ஆகியவற்றை தவிர்க்க வேண்டும்னு பெங்களூரு நீர் வழங்கல் வாரியம் எச்சரிக்கை விடுத்திருக்கு. மீறுபவர்களிடம் அபராதம் வசூலிக்கப்படும் கூறியிருக்காங்க.
நாங்கள் இருக்கிற 40 வருஷமாக இருக்கிறோங்க. இந்த ஒரு வருஷம் தான் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இத்தனை வருஷம் நல்லா தண்ணி நல்லா தான் வந்துச்சு, மழையும் நல்லா பெஞ்சிச்சு. இப்போ மழை வர வர மழையே இல்லை. அவங்கள கேட்டு மட்டும் என்ன புண்ணியம், தண்ணி அங்கேருந்து விடுவாங்க.
25 வருஷத்தில் இந்த மாதிரி கஷ்டம், தண்ணி கஷ்டம் எப்பவுமே வந்ததில்லை. இதுதான் ஃபஸ்ட்டு முறை வந்தது.
அதுக்கு முன்னே 500 ரூபா 600 ரூபா விற்ற டேங்க்கு தண்ணி இன்றைக்கி 1200 ரூபா 1500 ரூபாய்க்கு கிடைக்குது. இதுவாகுது, அதுக்கே கிடைக்கல.
தண்ணி இவ்வளோ நாள் ஒன்றும் இல்லை, இப்போ தான் கஷ்டமாக இருக்குது.
People talk too many things and politicians talk too many things. Reality is different.
Yes, it is a capitalist economy. எல்லாருமே they want to make money. We understand that.
கம்மியாக வருது தண்ணி, ஜாஸ்தி கிடைக்கிறதில்ல. 2 குடம் 3 குடம் கிடைக்கிற அவ்வளோதான்.
ஒரு நாள் விட்டு ஒரு நாள் காவேரி தண்ணி வருது. அந்த அளவுக்கு ப்ராப்ளம் இல்லை. ஆனால் வேறு இடத்துலலாம் நிறைய பிரச்சனை இருக்குது.
தண்ணி வசதியிலே இல்லைங்க மேடம். டிராக்டரில் ஓட்டுறோம். 600 ரூபா டிராக்டர் வந்து 1200 ரூபா அப்படியே ஓட்டுறாங்க. ரொம்ப இதுவாக இருக்குது.
இப்போ ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் தான் விட்றாங்க. வரும்போதே பிடிச்சி வச்சுக்கணும். அதுவும் பகலில் விட்றாங்க. நம்மலாம் வேலையில் இருக்குது. வீட்டுக்கு போகிறதுக்குள்ளே தண்ணி நின்றுடுது.
ஆக்சுவலி மடிவாளில் ரொம்பவே தண்ணி இல்லை. நாங்களே கேன் வாங்கி காசு கொடுத்து தான் வாங்கி தண்ணி போடுறோங்க. பூங்களுக்கெல்லாம் தண்ணி இல்லைன்னா பூ வாடிடும்.
சென்னையிலேருந்து இங்கே ஒர்க் பண்ணுறதுக்காக வந்திருக்கோம். ஸோ தண்ணி இஷ்யூ இருக்குதான், எல்லாம் கொஞ்சம் பெட்டராக கம்மி பண்ணால் பரவாயில்ல. இப்போதைக்கு தண்ணி ப்ராப்ளம் எதுவும் கிடையாது.
அங்கே நீங்கள் அங்கே தண்ணி இல்லைன்னுட்டு இங்கே வந்து வியாபாரம் செய்கிறோங்க. இங்கே வியாபாரம், இங்கே டாய்லெட்டுக்கு தண்ணி இல்லை, ஒன்றுமே இல்லை, சைக்காரம் இல்லை. எல்லாம் சாய் போட்டுன்னு போயிட்டு இருக்கிறாங்க. கேட்டு இருந்திருக்கு தண்ணி இல்லை, யாருக்கு சாய் போட்டுக்கிறோமோ.
ஆன்லைனில் ஆர்டர் பண்ணோம். ஒரு 4-5 நாள் கழித்து தான் எங்களுக்கு அந்த ஆர்டர் போட்ட தண்ணியே வந்தது எங்களுக்கு. ஸோ கவர்மெண்ட் ஏதோ ஒரு ஹெல்ப் பண்ணால் நல்லாயிருக்கும்.